அம்மா, என்னம்மா ஆச்சு? எதுக்கு கத்துறீங்க? அண்ணி, அண்ணா, என்ன ஆச்சு? அத்தை, மாமா, என்ன ஆளாளுக்கு கூட்டி வச்சு அண்ணி அத்தைன்னு இருக்கீங்க? எதுக்கு கூப்பிட்டீங்க சொல்லுங்க. மா, மா, உங்களதான். வாயை திறங்க. ஏடி ஈஸ்வரி, உன் அண்ணன் எங்கடி? அண்ணன் எங்கன்னு என்கிட்ட கேக்குறீங்க, அவங்க கிட்ட கேளுங்க. அகிலா, பாண்டிய வெளியே வராம பாத்துக்கோமா. எப்படி அத்தை பாத்துக்கிறது? அவர் உள்ளதான் இருக்காரு. ஏ சித்ரா, நீ போடி உள்ள போய் பாண்டிய வெளியே வராம பாத்துக்கோ. ஆ சரி பாட்டி. அம்மா, என்ன நடக்குது இங்க? எதுக்கு இப்ப வெளியே வந்து நின்னுட்டு அண்ணன் எங்கன்னு கேட்டுட்டு இருக்கீங்க? உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? அகிலா, கோவப்படாதடி, கொஞ்சம் அங்க திரும்பி பாரு.
ஈஸ்வரி, நான்
ஏப்பா முருகன், என்ன ஆச்சு?
தெரியலைங்கம்மா. ஐயா அங்க குடிச்சிட்டு கடந்தாருமா. நான் தான் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன். யாருடா குடிச்சிட்டு கடந்தா?
ஈஸ்வரி, என்ன இதெல்லாம்?
என்ன பார்த்தா குடிகார மாதிரி தெரியுதா?
ஏங்க, என்னங்க ஆச்சு உங்களுக்கு? இது என்ன புது பழக்கம்?
டாய் விட்றா என்ன. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, இப்போ ஸ்டெடியா நிக்கிறேன்.
ஏங்க, என்னங்க இதெல்லாம்?
என்னம்மா ஈஸ்வரி, என்ன ஆச்சு? ஏன் இவ்வளோ சோகமா இருக்க?
ஏய், என் பொண்ணு வாழ்க்கைய வீணாக்க வந்திருக்கியா? உன்னெல்லாம் சும்மா விடக்கூடாது. அம்மா, சும்மா இருங்கம்மா. நீ வாய மூடு. அம்மா, சும்மா இருங்கம்மா. நீ வாய மூடிட்டு இரு. என்ன தைரியம் இருந்ததுன்னா இவன் இப்படி குடிச்சிட்டு வந்து நிப்பான். பிரச்சனை பெருசாகுதே, பேசாம அவரை கூட்டு வந்துடலாமா? இல்ல ஆதி தம்பியவாது போய் கூப்பிட்டு வந்துருவோம். அவர் வந்தா அவர் அப்பாவை கூட்டிட்டு போயிடுவாரு. இல்லனா அத்தை சும்மா விட மாட்டாங்க. இங்க பாரு, என் பொண்ணோட புருஷன்றதுனால உன்னை சும்மா விடுறேன். இனி குடிச்சிட்டு இங்க வீட்டு பக்கம் வந்த நடக்கிறதே வேற.
மா, என்னமாச்சு? ஏன் அப்பா இப்படி இருக்காரு?
ஆதி, அப்பாவை உள்ள கூட்டிட்டு போயா. என் பொண்ணோட வாழ்க்கையவே நாசம் பண்றானோ. அவன் என்னடானா அப்படி இருக்கான், இவன் என்னடானா இப்படி இருக்கான். ஏய்யா உள்ள கூட்டிட்டு போயா, நாளைக்கு பேசிக்கிறேன். ஆதி, அப்பாவை உள்ள கூட்டிட்டு போயா.
மா, அழாதீங்க.
எப்படி ஆதி அழாம இருக்க முடியும்? ஓ அப்பா இவ்ளோ மோசமா இருப்பாருன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
ஈசுமா, ஏம்மா அழற? ஃபாரின்ல இதெல்லாம் சகஜம்.
அப்போ தினம் இதே வேலையா தான் இருந்தீங்களா? ஃபாரின்ல வேலை பார்க்கறேன் வேலை பார்க்கறேன்னு சொல்லிட்டு இப்படி குடிச்சிட்டு வந்து நிக்கிறீங்க. இதே மாதிரி தான் அங்க தினமும் குடிச்சிருக்கீங்க, அப்படிதானே?
ஈஸ்வரி, என் தேவதை நீ தானம்மா.
ஆதி, இவரை கூட்டிட்டு போ.
அப்பா வாங்க உள்ள போலாம்.
இவன் என் பையன் சும்மா ராஜா மாதிரி இருக்கானே.
ஆ,
ஆதி, என்னாச்சு?
ஒண்ணும் இல்லம்மா.
ஆதி, ஏன் கிட்ட மறைக்காத. என்ன ஆச்சு? எதுக்கு இப்ப கத்துன? உன் கைய காட்டு.
அம்மா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, விடுங்கம்மா. அம்மா விடுங்கம்மா.
ஆதி, என்ன கையில என்ன ஆச்சு?
ஒண்ணும் இல்லம்மா, கைய விடுங்க.
ஆதி தம்பிக்கு என்ன ஆச்சு? கையில ஏதோ கிழிச்ச மாதிரி இருக்கு. ஆதி, என்னப்பா ஆச்சு? எப்படி கையில இப்படி ஒரு காயம் வந்துச்சு?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, விடுங்க. அப்பா வாங்க போலாம்.
பாவம் ஆதி தம்பி, கையில இப்படி ஒரு காயத்தோட மருந்து கூட வைக்காம இருக்காரு. போய் சித்ராவையாவது போய் மருந்து வச்சு விட சொல்லணும். ஆதியோட அப்பாவுக்கு இந்த மாதிரி கெட்ட பழக்கம்லாம் பிடிக்காது. அப்படி இருக்கும்போது எப்படி இவர் இங்க குடிச்சிட்டு வந்தாரு?
முடிச்சிடணும்.
எப்படியாவது ஆதி கல்யாணத்தை நல்லபடியா முடிச்சிடணும். ஆதி கல்யாணத்துக்கு தான் தடங்கள் மேல தடங்கள் வந்துகிட்டே இருக்கு. என்ன நடக்கும்னே தெரிய மாட்டேங்குது. கடவுளே, என் பையனோட கல்யாணம் நல்லபடியா நடந்து முடியணும்.
மாமா தண்ணி குடிங்க.
ஏய், உன்னை யாரு இங்க வர சொன்னா? இந்த வீட்ல ஒரு நிம்மதியே இல்ல, ஒரு பிரைவசியும் இல்ல. யாரு கேட்டுட்டு இந்த ரூம்குள்ள நீ வந்த?
நான் யாரு மாமா கேட்கணும்? நம்ம ரூம்குள்ள நான் வர்றதுக்கு யார்கிட்டயும் பர்மிஷன் கேட்கணும்னு அவசியம் இல்ல.
ஏய், மரியாதையா வெளியே போயிடு. உன்னை பார்த்தாலே எனக்கு கோவம் தான் வருது.
முதல்ல இந்த தண்ணியை குடிங்க.
சொல்லிக்கிட்டே இருக்க,
இப்போ வேணா என் மேல உங்களுக்கு கோபம் இருக்கலாம், ஆனா போக போக அந்த கோபம் வெறுப்பு எல்லாம் காதலா மாறும். அந்த நாள் ரொம்ப தூரத்துல இல்ல மாமா. இன்னும் ஒரு வாரத்துல நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் முடிஞ்சு இதே ரூம்ல நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருப்போம். அப்போ நீங்க இப்படிதான் பண்ணிட்டு இருப்பீங்களா? இல்லவே இல்லை மாமா. அப்போ கண்டிப்பா உங்களோட பார்வை வேற மாதிரி மாறும்.
சொல்லிக்கிட்டே இருக்க. ஏய், இப்ப எதுக்கு சிரிக்கிற?
இல்ல அம்மா உங்க கையில காயம் இருக்கு, போய் தண்ணி கொடுத்துட்டு கட்டு போட்டு விட்டுட்டு வான்னு சொன்னாங்க. நீங்க என்னடானா இவ்ளோ பலமா என்ன அடிக்கிறீங்க? பரவாயில்ல, புருஷங்கிட்ட அடி வாங்குறதுல கூட ஒரு சுகம் இருக்குன்னு காட்டிட்டீங்க மாமா.
இப்போ நீ வெளியே போகல கொன்னுடுவான் பாத்துக்கோ.
Okay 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 cool. எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க? ரிலாக்ஸ்டா இருங்க. நான் போய் கட்டு போடுறதுக்கு டிஞ்சர் எல்லாம் எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேணாப்பா.
அதெல்லாம் முடியாது, நான் வந்து கட்டு போட்டு வர்றேன், இருங்க. ஆதி.
மா, இந்த நேரத்துல நீங்க எங்க இங்க? இன்னும் தூங்கலையாமா?
இல்ல பாதி, தூக்கம் வரல. என்ன இந்த நேரத்துல சித்ரா இங்க இருக்கா? ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசிக்கிற நேரத்துல நான் குறுக்க வந்துட்டேனா? சித்ரா இங்க என்ன பண்ற? ஒன்னும் இல்ல அத்தை, மாமா கையில அடிபட்டிருக்குன்னு அம்மா சொன்னாங்க, அதான் கட்டு போட்டு விடலான்னு வந்தேன். ஓ சரி சரி, கட்டு போட்டுட்டியா? இல்லத்த, மாமா வேண்டான்னு சொல்றாரு. ஆதி, ஏன் கட்டு போட மாட்டே? மருந்து வச்சுக்கோ, அப்போதான் சீக்கிரம் சரியாகும்.
இல்லம்மா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சின்ன காயம்தான், சரியாயிடும்.
இப்படிதான் அத்தை, மாமா கைய காட்டவே மாட்டாரு, கட்டு போடவும் விட மாட்டாரு. சரி விடுமா சித்ரா, நீ போய் தூங்கு. ஆ ஆதி, கை வலிக்குதாப்பா?
இல்லம்மா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சின்ன காயம்தான்.
ஆதி, மறைக்காம உண்மையை சொல்லு, எப்படி இந்த காயம் வந்தது?
சொல்லு ஆதி.
இல்லம்மா, அது வந்து ஒன்றும் இல்லை.
ஆதி, நான் ஓ அம்மா, என்கிட்டயே மறைக்கணும்னு நினைக்காத. எப்படி உன் கையில இவ்ளோ பெரிய அடிபட்டது?
மா ப்ளீஸ்மா, என்னை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. அது சின்ன காயம்தான், சரியாயிடும். இதை அதோட விட்டுருங்க.
ஏன் சொல்ல மாட்ற? சரி, நீ ஏன் வந்து என்னைக்கு சொல்றேன்னு நான் பாக்குறேன். நீ போய் தூங்கு, நான் காலையில பேசுறேன்.
ஹலோ, நான் அர்ஜுன் பேசுகிறேன்.
சொல்லு மச்சான், எப்படி இருக்க?
ஏதோ இருக்கேன்டா. சரி, நான் வேலைக்கு கேட்டிருந்தேனே, பாத்தியா?
சொல்லியிருக்கான் மச்சான், அவர் ரெஸ்யூமே அனுப்பி விட சொன்னாரு. நீ டைரக்டா என் மெயில் ஐடிக்கு அனுப்பி விட்டுரு, நான் ஃபார்வர்ட் பண்ணிடுறேன்.
ஓகே மச்சான், நான் ரெஸ்யூம் உனக்கு அனுப்பி விட்டுறேன். ஆனால் எப்படியாவது எனக்கு அந்த வேலை வேணும் மச்சான்.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைடா, ஈஸியாக வேலை வாங்கிடலாம். எவ்வளவு சீக்கிரம் என்னால் ப்ராசஸ் பண்ண முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் உனக்கு அந்த வேலையை வாங்கி கொடுத்துட்றேன்.
தம்பி, ஜூஸ் எடுத்துக்கோப்பா.
அப்படி வச்சுட்டு போங்கம்மா. அப்போ சரிடா.
சரி அர்ஜுன், நான் கேட்கணும்னு நினைச்சேன். இப்போ எதுக்கு அந்த வேலையை விட்டு இங்கே பாக்குற? இப்போ நீ இருக்கிறதே நல்ல வேலை தானே?
அதெல்லாம் ஒரு காரணமாக தான்டா. அதெல்லாம் உனக்கு சொன்னால் புரியாது. நான் உனக்கு ரெஸ்யூம் அனுப்பி விட்றேன், நீ அவங்களுக்கு ஃபார்வேர்ட் பண்ணு.
சரி சரி, ஏதோ சொல்ற, நான் அனுப்புறேன்.
அப்போ ஓகேடா, பாய்.
இங்க பாருமா, மேல் ரூமை நல்லா கூட்டி தொடச்சி வச்சிரு. அழுக்கு தூசு எதுவும் இருக்கக்கூடாது, நல்லா சுத்தமா இருக்கணும். என் பொண்ணுக்கு தூசு இருந்தா பிடிக்காது. அப்படியே அதுக்கு பெட்ஷீட் எல்லாம் மாத்திட்டு புது பெட்ஷீட் எடுத்துட்டு வந்து போட்டுரு. ஆ சரிங்கம்மா. சரி சரி, மச மசன்னு நிக்காம போய் வேலையை பாரு. அகிலா, என்ன பண்றீங்க? வா. அத்தை சொல்லுங்க அத்தை. சமையல்லாம் முடிஞ்சிருச்சா? இல்ல அத்தை, இதோ செஞ்சுக்கிட்டே இருக்கோம். சரி சரி, உப்பு காரம் எல்லாம் பார்த்து ஒழுங்கா போடணும். அவளுக்கு உப்பு அதிகமா இருந்தாலோ கம்மியா இருந்தாலோ பிடிக்காது, கரெக்டா இருக்கணும். அப்புறம் அவளுக்கு குழி பணியாரம்னா ரொம்ப பிடிக்கும், அதை செஞ்சிடு. ஆ சரிங்க அத்தை. பாண்டி எங்க இருக்கான்? காலையிலே அவனை எழுந்து கிளம்பி வாடான்னு சொன்னேன், இன்னும் அவனை காணோம். எங்க இருக்கான் பாண்டி? உள்ளதான் அத்தை இருக்காங்க, இதோ வர சொல்றேன். ஏங்க ஏங்க,
ஆ, இது வரமா.
என்னையா பாண்டி இவ்ளோ நேரம்? சீக்கிரமா வா, போய் காமாட்சியை கூட்டிட்டு வரலாம்.
நம்ம கூப்பிட்டோனா காமாட்சி வருவாளாமா?
தெரியலையா பாண்டி? அதுக்காக நம்ம ஆதி சித்ரா கல்யாணத்துக்கு அவ எப்படி வராம இருக்கிறது? கண்டிப்பா அவ இருந்தே ஆகணும். அதுவும் காமாட்சிக்கு சித்ரா மேல தனி பாசம். நம்ம சித்ராவும் அப்படிதான், அப்படியே காமாட்சி மாதிரியே இருப்பா. அவ கல்யாணத்துக்கு காமாட்சி இல்லாம எப்படியா? என்ன ஆனாலும் சரி, இன்னைக்கு எப்படியாவது காமாட்சியை பேசி அவ மனசை மாத்தி வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தே ஆகணும். அப்போ அத்தை, நானும் வரட்டுமா? இல்லை அகிலா, நான் பாண்டியை மட்டும் கூட்டிட்டு போறேன். அவளை எப்படியாவது மனசை மாத்தி இங்க கூட்டிட்டு வர பாக்குறேன். அவ வரலன்னா அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். அவ தனிமையை தான் விரும்புறா, தனியா இருக்க தான் ஆசைப்படுறா. இப்ப போய் எல்லாரையும் கூட்டிட்டு போய் அவளுக்கு இன்னும் கொஞ்சம் கோபம் வந்து ஏதாவது அப்புறம் கோவத்துல ஏதாவது பண்ணனானா என்ன பண்றது? அதுக்கு தான் பாக்குறேன். அதனால தான் நானும் பாண்டியன் மட்டும் இப்ப போறோம், அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கலாம். அப்போ சரிங்க அத்தை.
சரி வாங்கம்மா போலாம்.
நான் போயிட்டு வர்றதுக்குள்ள சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிடு, மறந்துடாத. குழி பணியாரம் கண்டிப்பா இருக்கணும், அதுதான் காமாட்சிக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லா வேலையும் முடிச்சிட்டு ரெடியாயிரு. நான் தெருமுனையில வரும்போது உனக்கு ஃபோன் பண்றேன். ஆரத்தி கலந்து வை. அவ ரொம்ப நாள் கழிச்சு வரா, அதனால ஆரத்தி எடுத்து உள்ள கூப்பிடலாம். ஆ சரிங்க அத்தை. சரி சரி, நான் போயிட்டு வரேன். ஏங்க
சொல்லுதியா?
எதுக்கு அவசரமா என்னைய பார்க்கணும்னு சொல்லி வர சொன்னீங்க? அவசரமா வான்னு சொல்லிட்டு நீங்க எதுவுமே பேசாம போயிட்டு இருக்கீங்க. என்ன நம்ம என்ன சொன்னாலும் வாயவே திறக்க மாட்றாரு. எதுக்கு வர சொன்னாரு? இப்போ ஏன் எதுவுமே பேச மாட்றாரு? ஏங்க உங்களதான் என்ன எதுவுமே வாயை திறக்க மாட்றாரு. சரியான சிடுமூஞ்சியா இருப்பாரு போல.
என்ன சொன்ன?
நானா ஒன்றும் சொல்லலையே.
இல்ல பரவாயில்ல சொல்லு. என்ன சொன்ன? என்ன?
ஒன்றும் சொல்லல.
பரவாயில்ல சொல்லு, என் காதுல விழுந்துச்சு நீ என்ன சொன்னேன்னு.
இல்ல, நீங்க தானே நான் பேச பேச வாயவே திறக்காம போனீங்க, அதனால தான் சொன்னேன்.
அப்போ நான் பேசலனா சிடு மூஞ்சின்னு சொல்லுவியா?
இப்போ எதுக்கு முறைக்கிறீங்க?
என்ன முறைக்கிறீங்க?
நான் ஒன்றும் சொல்லலை, போங்க.
என்ன ஒன்னும் சொல்லல? உனக்கு என்ன, என்ன பார்த்தா சிடுமூஞ்சி மாதிரி தெரியுதா?
சாரி, தெரியாம சொல்லிட்டேன். இனிமே அப்படி சொல்ல மாட்டேன்.
ஓய் ஓய் ஓய், இப்ப என்ன ஆச்சு? ஏன்டா அழுவுற? அழாத, நான் சும்மா உன் கூட விளையாண்டேன், இதுக்கு போய் சீரியஸா அழற? தியா, முதல்ல அழறத நிறுத்து. ஷோ, அழாத தியா, சும்மா தானே சொன்னேன், இதுக்கு எதுக்கு சீரியஸா எடுத்துக்கிட்டு அழற? அப்போ இப்படி அழுதுகிட்டே தான் இருப்ப. ஒரு நிமிஷம் காரை விட்டு இறங்குதியா? தியா, இங்க பாரு, எவ்வளவு சூப்பரான இடம். இந்த மரம், இந்த மரத்தோட நிழலு, சில்லுன்னு காத்து, எவ்வளோ சூப்பரா இருக்கு. எதுவுமே ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது, என்ன பண்ணலாம்? பா, என்ன ஸ்பாட்டு, ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு இடம், அமைதியான ஒரு இடம். அங்க நானும் என் பொண்டாட்டியும் மட்டும். பா, செம்ம இல்ல? இந்த மாதிரிலாம் கனவுல கூட நடக்குமா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். கடவுள் எவ்வளவு சீக்கிரமா நிஜத்திலேயே நடக்க வச்சுட்டாரு. ஓய், அழாத, இங்க பாரு. தியா, இங்க பாரு. இப்போ நீ திரும்பல, நான் திரும்ப வைப்பேன்.
தள்ளி போங்க,
அப்பா, என்ன அடி! மேடம் பயங்கர ஸ்ட்ராங்கான ஆள் தான் போலயே. நாளை பின்ன புருஷன் பொண்டாட்டி தகராறு வந்துச்சுன்னா அடிச்சு காலி பண்ணிட்டு வீட்டுக்கு என்னையா?
போங்க, கைய விடுங்க,
நீங்க தான் பயங்கர ஸ்ட்ராங் ஆச்சு, நீங்களே எடுத்துக்கோங்க.
விளையாடாதீங்க, விடுங்க.
ஹாஹா, உன் கூட விளையாடாம பின்ன ரோட்ல போகிறவங்க கூட விளையாட முடியும்? சரி, உன் கையை நான் விடுறேன். ஆனா அதுக்கு பதில் நீ ஒண்ணு பண்ணணும்.
என்ன பண்ணணும்?
அதுக்கு நீ ஆதி மாமா என் கையை விடுங்க அப்படின்னு சொல்லு, நான் கையை விட்டுறேன்.
அதெல்லாம் சொல்ல முடியாது,
அப்போ என்னாலையும் கையை விட முடியாது.
விடுங்க.
ஆ,
ஏங்க உங்க கையில என்னாச்சு? கை காமிங்க.
என் கையிலையா? ஒண்ணும் இல்லையே.
நான் ஒண்ணுமே பண்ணல, அப்புறம் எதுக்கு கத்துனீங்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. சரிவா போலாம்.
நீங்க கையை காமிங்க, அப்பதான் நான் வருவேன்.
ஒண்ணும் இல்ல தியா,
காமிங்க.
கையை விடு, போலாம் வா. வா போலாம்.
காமாட்சி.